Hi friends, welcome to Rg's delicacy. இன்றைக்கி ஒரு சூப்பர் டேஸ்டியான குழம்பு அண்ட் சுண்டல் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெசிபி கார்டு ரீசெண்ட்லி ஆட் பண்ணியிருக்கேன். எங்களுடைய ஃப்ரெண்ட் டாக்டர் கவின் சஜஸ்ட் பண்ணார். Hope it helps you all. கொண்டக்கடலையை வந்து முன்ன நாள் நைட்டு ஒரு எயிட் ஹவர்ஸ் தண்ணியில் ஊற வச்சுட்டு ப்ரெஷர் குக் பண்ணுறோம். ப்ரெஷர் குக்கில் எயிட் டு டென் விசில்ஸ் வச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வேகும். நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். அதை வேக வச்சு தனியாக வச்சுருங்க. இப்போ ஃபஸ்ட்டு குழம்பு செஞ்சிடலாம். ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு போட்டிருக்கேன். இதோட கூட சீரகமும் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா வேறு ஸ்பைசஸும் போட்டுக்கலாம், சோம்பும் போட்டுக்கலாம். பட் நான் இன்றைக்கி போடலை. இதோட கூட பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதங்கணும். கூட வந்து பூண்டும் போட்டுடுறோம். இந்த ஆயிலில் வந்து வெங்காயம் பூண்டு வதங்கும் போதே ஒரு சூப்பரான ஒரு ஸ்மெல் வருது பாருங்கள். அந்த ஸ்பைசஸும் ஆனியன் கார்லிக்கோடு சேர்ந்து ஒரு நல்ல ஒரு மணம் வருது. இதில் இப்போ தக்காளியும் ஆட் பண்ணியிருக்கோம். இது நல்லா வதங்குற அளவுக்கு தீஞ்சு போகாமல் பார்த்துட்டு நீங்கள் இப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கணும். இல்லைனா தீஞ்சு போயிடும், அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஸோ நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம் பாருங்கள். அது கலரே நல்லா மாறி வருது பாருங்கள். இப்போ கொஞ்சம் உப்பும் போடுறேன். உப்பு போடும்போது சீக்கிரம் வெந்துடும் அது. ஸோ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் நான் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் அதே மாதிரி நல்லா வதக்கின பின்னாடி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் ஆட் பண்ணுறேன். ஏன்னா சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் போய் அடி பிடிச்சிக்கும், அதனால. அப்புறம் ட்ரை பவுடர்ஸும் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், தனியாத்தூள், அதோடு கூட மிளகாத்தூளும் போட்டிருக்கேன். இப்போ இதை அப்படியே ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். ஆறின பின்னாடி மிக்சியில் போட்டு அதை ஒரு மசாலா பேஸ்ட்டாக அரைச்சிடுறோம். நல்லா அரைச்சிடணும். இப்போ திருப்பி வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிப்பு வடகம் போடுறோம். அது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் உங்களுக்கு. எனி சாம்பார், குழம்பு, மசியல் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வர மிளகா சும்மா ஒரு ரெண்டு போட்டிருக்கேன். அது பாருங்கள், அந்த கடுகெல்லாம் பொரியும் போது சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வரும். மல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். எண்ணெயில் வதங்கும் போது தான் சூப்பராக இருக்கும். வேணும்னா வெங்காயமும் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா பேஸ்ட், அதை அப்படியே கொட்டிடுறோம். என்னடா இவ்வளோ திக்காக இருக்குன்னு பார்க்காதீங்க. நல்லா தண்ணி அலசி ஊற்றலாம். நிறைய தாராளமாக ஊற்றலாம். இந்த குழம்பு வந்து ஒரு நாலு பேருக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் அதிகமான ஆளுங்க இருந்தால் நீங்கள் வந்து அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க நான் கொடுத்த அளவுகளை. அதேமாதிரி காரம் உப்பெல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் காரமும் உப்பும் கம்மியாக இருக்குன்னு கொஞ்சம் ஆட் பண்ணேன்.
பாருங்கள், நல்லா பாயில் ஆகுது. சூப்பரான ஒரு ஸ்மெல் வருது. சில பேர் கசகசா கூட ஆட் பண்ணுவாங்க, வேணும்னா அதுவும் போட்டுக்கலாம். நல்லா உங்களுக்கு திக்னஸ் கொடுக்கும். எனக்கு இந்த தேங்காய் இந்த வெங்காயமே பாருங்கள் நல்லா திக்னஸ் கொடுத்துருச்சு. இது கொண்டக்கடலைக்கு வந்து புளி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால ஜஸ்ட் ஒரு கொட்டுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான், ரொம்ப கம்மியான அளவு புளி போட்டுட்டு இந்த கொண்டக்கடலை அது வெந்த தண்ணியோடு சேர்த்து அதை போட்டிருக்கேன். இதில் ஒரு டிப் என்னென்னா, ரொம்ப முன்னாடியே நம்ம அந்த கொண்டக்கடலையை போட்டுறக்கூடாது. ஜஸ்ட் இறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி போட்டுட்டு மல்லி கருவேப்பிலை தூவி எடுத்துடலாம். இதோ நம்ம அருமையான KONDAI KADALAI KULAMBU ready.
Next KONDAI KADALAI SUNDAL செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரெசிபி கார்டு பாருங்கள். ஒரு வாணலியில் எண்ணெய் எடுத்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு இது ரெண்டுமே போட்டு நல்லா பொரிய விடலாம். கடலைப்பருப்பு வேணுன்னா உங்களுக்கு அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூட பெருங்காயம் கொஞ்சம் தாராளமாகவே போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து சில பேருக்கு கேஸியாக இருக்கும்னு சொல்லுவாங்க, அதனால தான் பெருங்காயம் தாராளமாக போட்டிருக்கேன். பாருங்கள், அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட கூட பொடிசாக அரிஞ்சு வச்ச வெங்காயம் போடுறோம். பச்சை மிளகாவும் போட்டுடுறேன். வரமிளகா கூட போடலாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நல்லா அந்த வெங்காயம் வதங்கணும். வதங்கின பின்னாடி பார்த்திங்கன்னா நம்ம இந்த வேக வச்ச கொண்டக்கடலையை தண்ணியை இருத்துட்டு நம்ம ஆட் பண்ணுறோம். பாருங்கள், நல்லா நிறைய வெங்காயம் போடும்போது தான் செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதோட உப்பும் ஆட் பண்ணிக்கிறோம். தேங்காய் தேங்காய் துருவல் வந்து கடைசியாக ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மல்லி கருவேப்பிலை தூவி இறக்குனா நம்ம சூப்பர் டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான சீக்கிரம் செய்யக்கூடிய KONDAI KADALAI SUNDAL இதோ ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த சுண்டல் ஈவினிங் டிஃபனாகவும் வைக்கலாம், லஞ்சோடவும் வைக்கலாம். குழம்பும் அதே மாதிரி தாங்க, நீங்கள் லஞ்சோடு வைக்கலாம், கீ ரைஸோடு வைக்கலாம், இட்லி, தோசை, சப்பாத்தியோட கூட சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். பாய்.